Ullathil Nalla Ullam இந்த ஷோ நான் ஆரம்பிக்கும் போதே ஏன் ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிறத ட்ரெய்லரில் சொல்லியிருந்தேன். மனிதம் மேலே நம்பிக்கை போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை ஆரம்பிச்சது. ஒரு நல்ல விஷயத்தை பற்றி நம்ம கேட்கும்போது, யாரோ யாருக்கோ செஞ்ச ஒரு நல்ல விஷயத்தை கேட்கும்போது நமக்கும் ஒரு வாய்ப்பு வந்தால் நம்மளும் அந்த மாதிரி இருக்கணும், நம்மளும் அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு மோட்டிவேஷன் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட எண்ணமாக இல்லை. ஆனால் பேயிங் it ஃபார்வர்ட்னு சொல்லுவாங்கள்ல, நமக்கு யாரோ ஏதோ நல்லது பண்ணாங்க, நமக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது நம்மளும் அதை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது இருக்குல்ல, அது வந்து இயல்பாகவே வந்து மனுஷங்களுக்கு உண்டு அப்படிங்கிறது வந்து இந்த கதை மூலமாக எனக்கு ஆழமாக பதிஞ்சுது. கேளுங்க.
எனக்கு இந்த இன்சிடென்ட் நடந்து எனக்கு ஒரு டென் லெவன் இயர்ஸ் இருக்கும். நான் என்னோடய ஃபேமிலியோட, நான் மைசூரில் இருந்தேன் அப்போ. அப்போ என்னோடய ஃபேமிலியோட சாமுண்டி கோயிலிருந்து பைக்கில் வந்துட்டுருக்கேன். நான், என் ஒய்ஃபு, என்னோடய நாலு வயசு குழந்தை. ஒரு நைன் நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. டெம்பிள்லாம் தரிசனம்லாம் முடிச்சுட்டு திருப்பி மலையில் பைக்கில் வந்துட்டுருக்கோம். அது அதில் ஒரு டேர்னிங்ஸ்லாம் இருக்கும். அந்த மலையை கடந்து வர்றப்ப ரோடு எல்லாமே நல்லா தான் இருக்கும். பட் அந்த டேர்னிங்கில் வர்றப்ப ஒரு கல் தடுக்கி பைக் அப்படி நான் ரோட்டில் ஸ்கிட் ஆகி விழுந்துட்டேன். நல்ல இருட்டு ஆக்சுவலாக. என் ஒய்ஃப் மேலே தான் பைக் விழுந்துருச்சு. எனக்கு அப்போ அந்த பீரியடில் பதஷ்டம் வேறு, குழந்தை வேறு. எனக்கும் என் குழந்தைக்கும் பெருசாக அடிப்படலை. பட் அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்க்ராச்சஸ் இதெல்லாம் ஆயிடுச்சு. பதஷ்டத்தில் நடு ரோட்டில் இருந்து ஹெல்ப் ஹெல்ப்னு கத்துறேன். எனக்கு வந்து ஐ மீன் நிறைய பேர் பார்த்தாங்க. பட் இம்மீடியட்டாக ஒரு நார்த் இந்தியன் ஃபேமிலி காரில் வந்தவங்க அவங்க என்ன பண்ணாங்கன்னா, என் ஒய்ஃபு குழந்தைங்க ரெண்டு பேர்த்தையும் அவங்க காரில் அப்படியே ஏற்றிக்கிட்டு கீழே சாமுண்டி மலை கீழே இறங்கின உடனே ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஸோ அங்கே நாங்கள் வந்து சேர்த்துட்றோம், நீங்கள் இருங்கன்னு சொன்னாங்க. ஸோ அவங்க ரெண்டுத்தையும் காரில் ஏற்றிக்கிட்டாங்க. அப்புறம் ரெண்டு கர்நாடகா கன்னடிக்கா பசங்க ரெண்டு பேர் என்ன பண்ணாங்க, சார் நீங்கள் இந்த பதஷ்டத்தில் இருக்க உங்களால் பைக் ஓட்ட முடியாது, நீங்கள் எங்கள் பைக்கில் ஏறி உட்காருங்கன்னு ஒருத்தர் வந்து அவரோட பைக்கில் என்ன உட்கார சொல்லிட்டா, இன்னொருத்தர் வந்து அந்த பைக்கை என்னோட பைக்கை எடுத்து ஓட்டிகிட்டே வந்தார். வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் இருந்துட்டு நான் அதுக்குள்ளே என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கால் பண்ணி அவங்க எல்லாத்தையும் வர சொல்லிட்டேன். ஸோ எல்லாம் மேனேஜ் பண்ணதுக்கு அப்புறமா தான் அவங்க எல்லாமே கிளம்பி போனாங்க. ஒன்றும் நம்பர்ஸோ இதுவோ எதுவுமே ஷேர் பண்ணிக்கல. அந்த ஒரு அந்த மொமெண்ட் தான் அந்த ஃபேமிலி, நார்த் இந்தியன் ஃபேமிலி ஆகட்டும், இந்த கன்னடிகா பசங்க ஆகட்டும், இந்த ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஹெல்ப் வந்து அவ்வளோ பெரிய ரிலீஃபாக இருந்தது. இதே போல் ஒரு ஒன்று ஐ மீன் நான் சொல்ல ஒரு இது நடந்து ஒரு ஒன் இயர் கழித்து நானும் என் ஃப்ரெண்டும் என்னோட ஒர்க் பண்ணுறவங்க ஒரு கொலீக் அவங்களோட குழந்தையோட ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் போயிட்டுருக்கோம். சண்டே செவன் செவன் தேர்ட்டி இருக்கும். அதே மைசூரில் தான். அது அவுட்டர் ரிங் ரோடு வழியாக போயிட்டுருக்கோம். அங்கே எப்பயுமே இந்த பெங்களூர் டு மைசூர் ரோடு வந்து ரொம்ப பீக்காக இருக்கும். ஏன்னா வீக்லி ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாங்க, வந்தவங்கெல்லாம் திருப்பி இந்த வீக்கெண்ட் தான் திருப்பி பெங்களூர் போயிட்டு இருப்பாங்க. அதனால் அந்த பீக்கில் போயிட்டு இருக்கப்ப ஒரு பைக்கில் என்ன பண்ணாங்க, ஒரு அப்பாவும் பையனும், அந்த சின்ன பையனுக்கு என்ன ஒரு பத்து வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க அப்பா பயங்கர ஸ்பீடில் பைக்கில் போயிட்டு இருக்காங்க. போகிறப்ப அந்த ரோடோட டிவைடரில் அடிபட்டு கிட்டத்தட்ட வண்டியில் ஸ்பார்க்லாம் வருது, தீலாம் வர்ற அளவுக்கு தேய்ச்சிக்கிட்டே போய் விழுந்துட்டாங்க. அப்போ அந்த சமயத்தை அதுவும் நல்ல பீக் ரோடு, பட் எல்லா வண்டியும் ஹை ஸ்பீடில் போயிட்டு இருக்கு.
எனக்கு பின்னாடி வந்துட்டு இருக்கு. எனக்கு வந்து ஒரு ஒரு ஐம்பது மீட்டர் இல்லை நூறு மீட்டர் பின்னாடி இந்த மாதிரி இது நடக்குது. அதை பார்த்த உடனே நான் உடனே நானும் என் ஃப்ரெண்டும் அங்கே சைடில் அப்படியே வண்டியை நிப்பாட்டிட்டு நடு ரோட்டில் அப்படியே வண்டியாக வேகமாக வருது, இருந்தாலும் நடு ரோட்டில் நிப்பாட்டி தைரியமாக நிப்பாட்டி போகிற வண்டி எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி பெரிய இது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, எப்படியாவது யாராவது ஹெல்ப் பண்ணுங்க, அவங்கள நம்ம வேண்ட இது நியரஸ்ட் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அப்போ அங்கேயும் பார்த்தீங்கன்னா பெங்களூருக்கு ஏதோ ஒரு ஐடி பசங்களாம் ஒரு காரில் வந்துட்டு இருந்தாங்க போல, ட்ரிப்பு வந்திருக்காங்க பசங்க பொண்ணுங்கெல்லாம். அவங்க உடனே வண்டியை ஸ்டாப் பண்ணி அவங்க இன்ஜூர்டான அந்த பையனையும் அந்த அவங்க அப்பாவையும் காரில் ஏற்றிக்கிட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணாங்க. அப்புறம் நானும் கூட போயிருந்தேன். அப்புறம் அந்த ஹாஸ்பிட்டல் அந்த நாங்கள் பெங்களூர் போயிருந்த டைம் ஆயிடுச்சு, அதனால் நீங்கள் எதுனாலும் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்க போயிட்டாங்க. நான் அங்கேயே இருந்து அவங்க ஃபேமிலி வர வரைக்கும் ஒரு ten thirty eleven o'clock வரைக்கும் வந்ததுக்கப்புறம் அவருக்கு ஒரு மேஜர் சர்ஜரியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவர் அவுட் ஆஃப் டேஞ்சர், பட் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. எனக்கும் லாங்குவேஜும் ஒன்றும் கன்னட கன்னடம்லாம் தெரியாது. பட் இருந்தாலும் அப்போ போலீஸ் எல்லாமே வந்திருந்தாங்க. சொல்லி என்னோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து எப்போனாலும் என்ன டீட்டெயில்ஸ் ஒன்றும் கேளுங்க சார், நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். எனக்கு அந்த சமயத்தில் எந்த ஒரு தயக்கமே இல்லை அவங்க கூட எந்த இறங்கி செய்யறதுக்கு. ஏன்னா இது வந்து மஸ்ட் அப்படின்ற ஒரு இது, ப்ளஸ் எனக்கும் இந்த மாதிரிலாம் ஹெல்ப் கிடைச்சனால எனக்கு எந்த ஒரு தயக்கமும் இல்லை. ஸோ எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் நமக்கு ஒரு உதவிகள் கிடைக்கிது அப்படின்னு நம்மளும் அது கிடைக்கிறப்ப திருப்பி நம்ம செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிற அதை செய்கிறது தான் நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு accident அப்படிங்கும்போது நம்ம மனசுல வர மொத பயம், போலீஸ் கேஸ் ஆயிடுச்சுன்னா, கோர்ட்ல கூப்பிட்டாங்கன்னா, நம்ம யாருக்கோ உதவி பண்ண போய் நம்ம போய் கோர்ட்டு வாசல்ல நிக்க வேண்டியதோ இல்ல போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல நிக்க வேண்டியதோ ஆயிடுச்சுன்னா அப்படிங்கிற பயம் எல்லாருக்கும் இருக்க தான் இருக்கும். ஆனா இந்த கதையில அதெல்லாம் பத்தி யோசிக்க கூட செய்யாம உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோட பண்ண அந்த உள்ளங்கள் உள்ளத்தில் நல்ல உள்ளங்கள். அமரகத்து வன்கண்ணர் போல தமரகத்து ஆற்றுவார் மேற்றே பொறை. குறள் ஆயிரத்தி இருபத்தி ஏழு.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் ஒவ்வொரு எபிசோட்லயும் முடிவுல ஒரு திருக்குறளையோ ஒரு Tamil செய்யுளையோ சொல்லி முடிக்கிறோம். அதோட அர்த்தத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம், நீங்க படிக்கலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிற அர்த்தம் உங்களுக்கு புரியலனாலும் குறள் எண்ணையோ இல்ல அது செய்யுள் எதுல இருக்குங்கிறதையோ நாங்க ஆடியோல சொல்றோம். கண்டிப்பா நீங்க தேடி அதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய email team Kadhaiosai at Gmail dot com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. teamkadhaiosai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine one seven six five eight three six one eight. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது உள்ளத்தில் நல்ல உள்ளம் with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya.